வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்கள் அகம் டிவி மகம் மகரன் சிவா. நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம வந்து தமிழ் சினிமால வில்லனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற படங்களை பத்தி பார்க்க போறோம். வில்லனுக்கு முக்கியத்துவம்னா எல்லா படத்துலயும் தான் வில்லன் வராங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு தமிழ் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the படம் எப்படி போனா ஆரம்ப ஆரம்ப காட்சியில வந்து ஒரு ஹீரோவோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னு காட்டுவாங்க. ஹீரோட அம்மா அப்பா அவரை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது, அதை தாண்டி அவர் என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்றாரு, லவ்லயா இருக்கலாம் லைஃப்லயா இருக்கலாம், அதெல்லாம் தாண்டி எப்படி அந்த படத்தை முடிச்சு வைக்கிறாரு. மோஸ்ட் ஆஃப் the படத்துல வில்லன் இருந்தாலே ஒன்லி அந்த வில்லன் வந்து சாகணும் இல்லை திருந்தணும், அதுதான் கதையா இருக்கும். அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள சண்டைனா அந்த குடும்பம் வந்து எப்படி மறுபடியும் வந்து ரொம்ப அமைதியான ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு நல்ல பாசங்கள் நேசங்கள் அந்த மாதிரி ஒரு குடும்பமா எப்படி மாறுதுங்கிறது தான் கதையா இருக்கும். ஆனா வில்லன் அப்படிங்கிற ரோலை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண கேரக்டர், அந்த கேரக்டரை வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் காமிச்சு அந்த கேரக்டர் அப்படி ஏன் எவால்வ் ஆகுது, அந்த கேரக்டர்னால ஏன் ஹீரோ கேரக்டருக்கு ஒரு பிரச்சனை வருது, ஹீரோ கேரக்டருக்கும் வில்லன் கேரக்டருக்கும் என்ன சம்பந்தம், அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகள்லாம் தாண்டி அந்த படத்தை வந்து வில்லனோட பார்வையில எப்படி முடியுது, ஹீரோவோட பார்வையில எப்படி முடியுதுங்கிறத காட்டுறது தான் வந்து ஒரு ட்ரூ ப்ரோட்டகானிஸ்ட் மூவி, அதாவது சாரி ஆன்டகனிஸ்ட் மூவி. ப்ரோட்டகனிஸ்ட்னா மேக்ஸிமம் மூவிஸ்ல வந்து ஹீரோ ரோல் அண்ட் ஆன்டகனிஸ்ட்னா வில்லன் ரோல். ப்ரோட்டகனிஸ்ட்னா ஹீரோவா தான் இருக்கணும், ஆன்டகனிஸ்ட்னா வில்லனா தான் இருக்கணும்னு இல்லை. சில படங்கள்ல வந்து இந்த பார்டரை தாண்டின விஷயங்கள் இருக்கலாம். For example Mankatha, Mankatha action king அப்புறமா Thala ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச ஒரு படம். இந்த படத்தோட ஸ்டார்ட் கதையோட தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா இவர் ஒரு போலீஸ்காரர், அவர் ஒரு திருடர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஸ்டார்ட் அப்ல ஆரம்பிச்சு கடைசியில இவங்க ரெண்டு பேருடைய டாஸ்க்கு வந்து எந்த இடத்துல மோதுது, கடைசியில கிளைமேக்ஸ்ல எப்படி முடியுதுன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே வேலையில தான் இருந்திருக்காங்கன்னு சொல்லி முடியுது. இல்லை யாருமே வந்து ஆன்டகானிஸ்ட் ப்ரோட்டகனிஸ்ட் பிரிக்க முடியாது. ஸோ கதை முழுக்க வந்து ஒரு ஆன்டகானிஸ்ட் மூவியா தான் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து அர்ஜுன் சாரோட ரோலா இருந்தாலும் தலையோட ரோலா இருந்தாலும் எப்பவுமே வந்து ஒரு வில்லன் ரோல் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. இதுல வந்து ஹீரோ ரோல் அப்படிங்கிற யாருமே இல்லைங்கிறதுனால ஸோ ஒரு ஒரு ஈவிலிசம் கூட ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து எப்படி கையாளப்படுதுங்கிறத காமிச்சிருக்காங்க. ஒரு பணத்தை வந்து திருடுறதுக்கு பிளான் போடுறது, அவங்க கூட சேர்ந்த கூட்டாளிகளை கொல்ல பிளான் போடுறது, அது இன்டர்வல்ல. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து எல்லாரையும் ஏமாத்தி இந்த ரெண்டு பேரும் வந்து எப்படி அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போறாங்கிறது வந்து கிளைமேக்ஸ்ல வருது. ஸோ எல்லாமே வந்து ஆன்டோகனிஸ்டிக் ஃபீல்ட்லேயே வந்து இந்த படம் வந்து ஸ்டார்டிங் டு எண்டிங் வருது. ஹீரோ அதாவது நல்லவர் அப்படின்னு ஒரு ரோல் இல்லாதனால வந்து இது இவ்வளோ ஈஸியாக வந்துச்சு. ஆனா இதே மாதிரி இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா Vikram Vedha, அதுவும் வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஒரு போலீஸ் ஒரு கொலைகாரன் ரெண்டு பேரையும் ஸ்டார்ட் பண்ணி இதுல வந்து ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டுக்குள்ளதான் வந்து Madhavan சாரையும் விஜேஸையும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த படத்துல வந்து ஒவ்வொருத்தருக்கும் திருப்பங்களை வச்சுட்டு முடிவுல வந்து இந்த அதுவுமே முடிவில் வந்து இந்த ரெண்டு பேர்ல வந்து யாரும் சாகிற மாதிரியோ இல்லை திருந்துற மாதிரியோ காட்டல. அவங்க அவங்க கேரக்டரை வந்து அப்படியே வச்சுட்டு லாஸ்ட் டைம்ல மறுபடியும் வந்து எதுக்க எதுக்க வந்து ஒருத்தங்க முன்னாடி கன்னு காட்டிட்டு அதே கேரக்டர் அப்படியே தான் இருக்குது. அந்த கேரக்டர்ல எந்த சேஞ்சுமே இல்லை. ஆனால் அந்த கேரக்டர்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய வந்து அவங்க அவங்களுக்குள்ளேயே கிட்டத்தட்ட மோதிக்கிட்டாங்கிற மாதிரி தான் வரும். இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா படம் எடுத்த உடனே வந்து Vijay Saethupathi வந்து ரொம்ப வந்து ஒரு கொடூரமான ஒரு கொலைகாரன், Madhavan வந்து ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸர் இப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கும். ஆனால் கதை ரெண்டு பேரும் மீட் பண்ற ஃபர்ஸ்ட் சீனே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த என்கொயரி சீன்லேயே வந்து எப்படி வரும்னா, Madhavan வந்து விஜேஸை விட அதிகமாக கொலை பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி தான் அந்த கான்வர்சேஷனே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அங்கேருந்தே வந்து இவர் தான் நல்லவர், இவர் தான் கெட்டவருங்கிற ஒரு பிளாக் வந்து ப்ரோக் ஆகி அப்புறம் வந்து எல்லா ஃபிளாஷ்பேக் பூராமே வந்து விஜய் சேதுபதிக்கு தான் இருக்கும். இப்போ Madhavan சாருக்கு வந்து அங்கிருந்தா ஒரு ஒரு ஃபிளாஷ்பேக் இவர் சொன்னார்னா அங்கிருந்து ஒரு லைஃப் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி இவரை வந்து ஒரு ப்ரோட்டகனிஸ்ட்னு எடுத்துட்டா கூட இவரோட ஃபிளாஷ்பேக்கோ இல்லை இவரை பத்தின ரொம்ப டீட்டெயிலான கதையோ வர வரவே இல்லை. ஸோ ஒருவேளை அவரோட லவ் லைஃப் வந்து யாஞ்சி சாங்ல காட்டிருக்கலாம். ஆனால் மற்றபடி வந்து மோஸ்ட் ஆஃப் the கதை வந்து விஜேஎஸோட வாழ்க்கை, அவரோட தம்பி, அந்த மாதிரி தான் போகுது. So even though is a antagonist, ஆனால் அந்த படத்துல வந்து மெயின் மெயின் ரோல் வந்து அவருக்கு தான் கொடுத்துருக்குது. ஸோ இந்த ரெண்டுத்தையும் வந்து ஈக்குவலாக ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் காமிச்சுக்கிட்டே இருந்தா கூட, ஸோ ப்ரோட்டகனிஸ்ட் அப்படின்னு ஸ்டார்டிங்ல எடுத்துக்கப்படக்கூடிய Madhavan கேரக்டரை விட இந்த ஆண்டகனிஸ்ட் கேரக்டருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட அந்த படத்தை பார்த்தா விஜேஸ் தான் வில்லன்னு என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம படம் பார்க்கும்போது யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிற பிரித்து பார்த்துட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த படம் வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு மூவி. ஸோ இதே மாதிரி பார்க்கும்போது இன்னொரு படம் வந்து, ஸோ இந்த படம் என்னன்னா ஸ்டார்டிங்ல வந்து வழக்கம் போல ஒரு ஹீரோ காமிக்கிறாங்க. அந்த ஹீரோ வந்து அந்த ஹீரோக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அவங்களோட வீட்டு சூழ்நிலையினால ஒரு போலீஸ் வேலைக்கு வர்றாரு. அங்கிருந்து அவர் ஒரு ஜாப் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவருடைய டைரக்டர் ஆகணுங்கிற கனவு வந்து அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுது. இப்படியெல்லாம் அவர் வந்து ஒரு கேஸ் சால்வ் பண்ண ட்ரை பண்றாரு. அங்கிருந்து ஒரு கேரக்டருக்குள்ள போகுது. அதுதான் வில்லன் கேரக்டர். கிட்டத்தட்ட இந்த படத்தோட இன்டர்வலுக்கு அப்புறமா தான் வில்லன் கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாருன்னா கூட ஸ்டார்டிங்ல இருந்து அந்த வில்லன் கேரக்டர் யாரு, அந்த வில்லன் கேரக்டரை சார்ந்து தான் அவரோட வந்து அந்த ஹீரோவோட லைஃபே வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகிட்டு போகுது. அங்க அந்த கதையை பொறுத்த வரைக்கும் அந்த வில்லனுக்கு வில்லனுடைய கேரக்டருக்கு ஒரு நல்ல பிளாஷ்பேக், அதாவது அவர் சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்க்கப்படுறாரு, அவரோட வாழ்க்கையில நடந்த வந்து ரொம்ப சோகமான சம்பவம், அங்கிருந்து அவர் எப்படி மாறுறாரு, அங்கிருந்து கடைசியா அவர் சைக்கோ எப்படி மாறுறாரு, அங்கிருந்து அவரோட லைஃப்பை வந்து எந்த மாதிரி எடுத்துட்டு போயிடுறாருங்க வரைக்கும் அந்த ஆன்டகனிஸ்ட் கேரக்டரை வந்து ரொம்ப டெப்தா வந்து ஸ்கெச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு விஷாலோட ரோலை விடவும் அந்த கிறிஸ்டோபர் ரோல் வந்து ரொம்பவே மக்கள் மனசுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ரோல்னு சொல்லலாம். ஸோ ஒருவேளை நீங்க கேட்கலாம், விஷ்ணு விஷால்ங்கிற ஹீரோ வந்து ஹீரோ அப்படிங்கிற ஒரு ரோல்ல வந்து ரொம்ப ஒரு சின்ன ஹீரோ தான். ஆனால் இந்த வில்லன்கிற ரோல் அந்த கேரக்டரோட இன்டெப்தா அவருக்கு கொடுக்கப்பட்ட பில்டப்னால வந்து இப்படி வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா அதுக்குன்னே ஒரு முக்கியமான படம் தான் இருக்குது. அதாவது தமிழ் சினிமாவோட முக்கியமான பிளாக் பஸ்டர்ல ஒன்றான எந்திரன். ஸோ ரெண்டாயிரத்தி பத்துல எந்திரன் வந்து ஒரு Superstar ஃபிலிம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபிலிம், Shankar ஃபிலிம்ங்கிறதான் எப்பவுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மாஸ் என்ட்ரி எதுவுமே எதுவுமே இருக்காது. வந்து தாடி நல்லா நீட்ட முடியெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து ஒரு ரோபோட்டை ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ரோபோட் வந்து அப்போ எலும்பு கூட ஸ்டேஜில் இருக்கும். அங்கேருந்து அடுத்தடுத்த சீனில் அந்த ரோபோ எப்படி வந்து எவால்வ் ஆகிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து என்னென்னலாம் அதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க, அதோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது தான் ஸ்டார்டிங் சீன்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. அதுக்கப்புறமா அந்த ரோபோட்டுக்கு வந்து ஏன் அந்த ரோபோவை உருவாக்குனாரு, அந்த ரோபோவோட உருவாக்குன காரணம் வந்து பூர்த்தி அடைகிறதுக்காண்டி அதுக்கு வந்து ஃபீலிங்ஸ் கொடுக்குறாரு. அந்த ஃபீலிங்ஸ் வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை வந்து அந்த ரோபோட்டுக்குள்ள கொண்டு வருதுங்கிறத தாண்டி எப் கடைசி வரைக்குமே அந்த ரோபோ எப்படி ஒரு சாதாரண ஒரு மிஷின்ல இருந்து ஒரு ஃபீலிங்ஸோட ஒரு வில்லனா மாறுதுங்கிறது தான் கடைசி வரைக்கும் கதை இருக்குமே தவிர வந்து வசீகரனுடைய ஃபிளாஷ்பேக், அவர் சின்ன வயசுல இருந்து எப்படி இருக்கிறாரு, இதெல்லாம் இருக்கிறது. ஸோ ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அந்த ரோபோ தான் இருக்குமே. கடைசி சீன்ல கூட வந்து ஸோ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு ஒரு மியூசியம்ல அந்த ரோபோ இருக்கும் அப்படிங்கும்போது வசீகரன் ரோல் சுத்தமாக எடுத்துட்டு அங்கே வந்து அந்த ரோபோ மட்டுமே வச்சு பேசியிருப்பாங்க. ஸோ இந்த கதையில பொறுத்த வரைக்கும் அந்த ரோபோ ஒரு ஆன்டகனிஸ்டா வச்சு பார்த்தா கூட அந்த ரோபோ வந்து ஸ்டார்டிங் அதை உருவாக்கி முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி வந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் அந்த வில்லன் ரோல்லே காட்டியிருக்கு. வசீகரன்கிற ஒரு ரோல் ஈவன் தோ சூப்பர் ஸ்டாரே நடிச்சிருந்தும் கூட அந்த ரோலுக்கு வந்து கம்மியான ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு இந்த கேரக்டரை வந்து ரொம்ப ஒரு பெரிய இடத்துக்கு வச்சுட்டாங்க. அதனாலதான் வந்து எந்திரன் படம் வந்த பிறகு அந்த சயின்டிஸ்ட் வசீகரன் அப்படிங்கிற கேரக்டருக்கு கொடுத்த ஒரு வரவேற்பை விட இந்த சிட்டி அண்ட் டூ பாயிண்ட் ஓ இந்த கேரக்டருக்கான வரவேற்பு தான் அதிகமா இருந்துச்சு. அதுவே வந்து டூ பாயிண்ட் ஓ படத்துக்கும் வந்து பிரதிபலிச்சது. ஏன்னா அந்த டூ பாயிண்ட் ஓ படத்துல வந்து வசீகரன் ரோலையும் காட்டுவாங்க, சிட்டி ரோலையும் காட்டுவாங்க. ஆனால் அந்த ரெண்டு ரோலையும் தாண்டி டூ பாயிண்ட் ஓ ரோலுக்கு இன்ட்ரோடக்ஷனே வந்து ரொம்ப வந்து தியேட்டர்ல வந்து ரொம்ப ஆரவாரமா ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதுதான் ஒரு ஆட்டோகானிஸ்ட் பேஸ் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு படத்தோடைய வந்து ஒரு கிரேட் சக்சஸ். அதாவது ஒரு நல்லவன் அப்படிங்கிறத தாண்டி அந்த கேரக்டரோட டெப்த் வந்து கதையில வந்து எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் செய்யப்படுங்கிறது தான் கதையா வருது. இதுக்கு எல்லாமே வந்து ஒரு மாஸ்டர் பீஸ். அதாவது ஒரு வில்லனை வந்து ஒரு படத்துல முக்கியமான ஒரு கேரக்டரா எடுத்துட்டு பேஸ்டு மூவிஸுக்கே வந்து ரொம்ப ஒரு மாஸ்டர் பீஸான படம்னா அது தனி ஒருவன் தான். ஏன்னா படத்தோட பிகினிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு வில்லன் எப்படி பறக்கிறாரு, அவர் எப்படி வளர்றாரு, அவர் வாழ்க்கையில என்னெல்லாம் சாதிக்கிறாரு, அதுக்கப்புறம் செத்து போறாருங்கிறது தான் கதையே. இந்த படத்துல வந்து ஹீரோ JeyamRavi க்கு கொடுக்காத அளவுக்கு ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆனால் அந்த கதையை வந்து ஒரு ஹைக்ல கொண்டு போக ஒரு கேரக்டரா வந்து Aravind swamy இருப்பாரு. இப்போ ஹீரோவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து பிளாஷ்பேக் எதுவும் வைக்க மாட்டாங்க. அவ வில்லனுடைய ஒரு வில்லனை வில்லன்கிற கேரக்டருக்கும் ஹீரோங்கிற கேரக்டருக்குமே வந்து ஒரு ஒரு வாஸ்ட் டிஃப்ரெண்ட் வச்சுட்டு ஓகே அந்த ஹீரோ கேரக்டர் வந்து எப்படி எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் வந்து எது எதெல்லாம் முக்கியம் நடக்குது, அதோட லட்சியமாக எது பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அதை விட வந்து ஒரு ஆயிரம் மடங்கு பெரிய கேரக்டர் தான் வில்லன் கேரக்டர்னு சொல்லிட்டு வில்லன் கேரக்டர் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே காட்டுறாங்க. வில்லனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இன்ட்ரோடக்ஷனாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு அந்த படத்தில் ஹீரோ கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ படம் முழுக்க வந்து எப்பவுமே வந்து வில்லன் வந்து ஹீரோவோட வந்து ஒரு படி மேலே, ஹீரோவால் வந்து வில்லனை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எப்பவுமே த்ரூ அவுட் கா காமிச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலி நம்ம அஸ் அ ஆடியன்ஸாக ஃபீல் பண்ணும்போது ஒரு ப்ரோட்டகனிஸ்ட் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் மைண்ட் திங்கிங்காக இருக்கும். அதனால தான் வந்து ஸோ Aravind swamy கேரக்டரை விட வந்து JeyamRavi கேரக்டர் வந்து எப்படியாச்சும் அதை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஸ்க்ரீன் பிளேயோட ஸ்டார்டிங்லேருந்தே வந்து Aravind swamy கேரக்டர் JeyamRavi யோட ஒரு லார்ஜ் கேரக்டர், அது வந்து ஒரு வில்லன் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டே வரும். ஸோ இந்த JeyamRavi கேரக்டருக்கு ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக், எமோஷனல் சென்டிமெண்ட் சீன்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன சின்ன சீன்ஸ் மட்டும் தான் வரும். ஆனால் அதை தள்ளி வில்லன் சீன்ஸ் அப்படிங்கும்போது வில்லன் வந்து எப்படி பிறக்கிறாரு, அவருடைய குணம் எப்படி இருக்குதுங்கிறத தாண்டி கடைசியில் வந்து ஏன் அவர் உயிரை விடுறாரு, அவர் தெரிஞ்சுதான் உயிரை விடுறாரா தெரியாமல் உயிரை விடுறாரா, அவர் உயிரை விடுறதுல வந்து என்ன நோக்கம் இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் ஒரு முழு கதையாக வந்து ஒரு ஒரு காவியம் மாதிரி எடுத்துட்டு வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த படத்துல ஹீரோக்கு கொடுத்த ரோ ரோலை விட கிட்டத்தட்ட ஒரு பத்து மடங்கு அழுத்தமான ரோலை வந்து வில்லனுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த படத்துடைய மாபெரும் வெற்றிக்கும் ஒரு காரணமாக இருந்துச்சு. யூஸ்வலாக நம்ம வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருட தமிழ் சினிமாவிலே வந்து ஆரம்ப சீன்ல இருந்து இறுதி சீன் வரைக்கும் ஹீரோவோட கே கான்செப்ட் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்துல வந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் வில்லனோட கான்செப்ட்ஸ், வில்லனோட சிந்தனைகளை வந்து அதிகமாக இந்த படத்துல பிரதிபலிச்சுது. அதுதான் வந்து ஒரு ஆண்டோகனிஸ்ட் மூவியோட ஒரு கிரேட் சக்ஸஸ். இந்த மாதிரியான படங்கள் தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப ரேராக தான் வருது. இப்போது நான் சொன்ன நான் இந்த இந்த வீடியோவில் சொன்ன ஒரு சில படங்களை தாண்டி இன்னும் பல படங்கள் தமிழ் சினிமாலே வந்து வில்லனுக்கு வந்து அவ்வளோ அழுத்தமான ரோல் கொடுத்து பல படங்கள் இருக்குது. அந்த மாதிரி எந்த படம் இருந்தாலும் கீழே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், அகம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.